அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. மனிதன் தான் செய்யும் தவறுக்காக அல்லாஹுவின் மீது பழி போடுவது சரியா? இந்த கேள்விக்கான தெளிவை இன்ஷா அல்லாஹ் இந்த ஆடியோவில் அறிந்து கொள்வோம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, பெரும்பாலான மனிதர்களிடம் இந்த நோய் இருப்பதை பார்க்கிறோம். தான் ஒரு தவறு செய்துவிட்டு அதற்காக அந்த தவறை நியாயப்படுத்தும் விதமாக அந்த தவறுக்கான பழியை அல்லாஹுவின் மீது சுமத்தக்கூடிய நிலை. அல்லாஹ் நாடியதால் தானே இந்த தவறு நடந்தது, அல்லாஹ் நாடாமல் எதுவும் நடக்காது என்று சொல்கிறார்களே, அப்படி இருக்க நான் செய்த தவறான செயலும் அல்லாஹுடைய நாட்டப்படித்தானே நடந்தது என்று கூறுகிறார்கள். இவ்வாறு சொல்வதை மார்க்கம் ஏற்கிறதா என்பதே இந்த கேள்வியின் அடிப்படை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அறிவுரை இந்த கேள்விக்கு பதிலாக அமைந்திருக்கிறது. புகாரி எனும் நூலில் இடம்பெறக்கூடிய ஆயிரத்து நூற்று இருபத்தி ஏழாவது ஹதீஸிலிருந்து இதை நாம் அறிந்து கொள்ளலாம். அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நானும் ஃபாத்திமாவும் ஓரிடத்திலிருந்தோம். அது இரவு நேரமாக இருந்தது. எங்களிடம் வந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் தொழவில்லையா என்று கேட்டார்கள். அதாவது இரவு தொழுகை தொழவில்லையா என்பது அந்த கேள்வியின் அடிப்படை. அல்லாஹ் எங்களை எழுப்பிவிட்டால் தானே நாங்கள் தொழ முடியும் என்று நான் பதிலளித்தேன். அதாவது அல்லாஹ் நாடாமல் எங்களால் எப்படி தொழ முடியும், அல்லாஹ் எங்களுடைய தூக்கத்திலிருந்து எங்களை எழுப்பிவிடவில்லை என்று அந்த பதில் அமைந்தது. நான் இப்படி சொன்னதும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த மறுமொழியும் சொல்லாமல் அமைதியாக சென்று விட்டார்கள். தான் செல்லும் பொழுது தன்னுடைய கைகளை தொடை மீது அடித்து கொண்டவர்களாக, மனிதன் அதிகமாக தர்க்கம் செய்யக்கூடியவனாக இருக்கிறான் என்று சொல்லக்கூடிய திருக்குரானுடைய பதினெட்டாவது அத்தியாயத்தின் ஐம்பத்தி நான்காவது வசனத்தை ஓதிக்கொண்டே சென்றார்கள் என்று அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். அன்பானவர்களே, எங்களால் தொழ முடியவில்லை அல்லது நாங்கள் உறங்கிவிட்டோம், எங்களுக்கு விழிப்பு வரவில்லை என்று பதில் சொல்வதை விட்டுவிட்டு அல்லாஹ் எங்களை எழுப்பிவிட்டால் தானே நாங்கள் தொழ முடியும் என்று சொன்னது தொழவில்லை என்ற தங்களுடைய செயலை நியாயப்படுத்தும் விதமாக அல்லாஹுவின் மீது பழி போடக்கூடிய வகையில் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தர்க்கம் இருந்தது என்பதையே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். எனவே நாம் ஒரு தவறு செய்து விட்டோம் என்று சொன்னால் இது எங்களுடைய இயலாமையால் நடந்தது என்று சொல்ல வேண்டுமே தவிர இதற்காக வீண் வாதங்களை செய்வது, தேவையற்ற தர்க்கங்களில் ஈடுபடுவது நல்லதல்ல. என்னுடைய தவறு ஒருவரால் சுட்டி காட்டப்படுகிறது என்று சொன்னால் இது என்னுடைய கவனக்குறைவின் காரணமாக நடந்துவிட்டது, இனி இவ்வாறு நடக்காமல் பார்த்து கொள்கிறேன், நான் தவறு செய்யாமல் இருக்க நீங்கள் எனக்காக துவா செய்யுங்கள் என்றெல்லாம் சொல்லுவதுதான் சரியான பண்பாக இருக்க முடியும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.